Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பலன்கள் மற்றும் ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத மேச ராசிக்கு இப்போது பார்க்கலாம். சனி ஏழரை சனி ஆரம்பித்து மேசராசிக்காரவங்களுக்கு நடந்து கொண்டிருக்கும் நிலையில எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இதுவரையிலும் போய்கிட்டு இருக்கு. அதே நிலை தொடரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சனி வக்ரமானாலும் அதே ராசியில அதே நட்சத்திரத்துல தான் செல்ல போகிறார். அதனால 1-2 பாதங்கள் பின்னோக்கி வருவாரே தவிர பெரிய மாற்றங்கள் இல்லை. அதனால இதே நிலை நீடிக்கும். இதுவரையிலும் இருக்கின்ற நிலை அப்படியே நீடிக்கக்கூடிய ஓரளவிற்கு சனி வக்ரம் வரையில ஓரளவிற்கு நன்மைகள் தரக்கூடிய அமைப்புகளாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். சனி வக்ரம் என்பது 29ஆம் தேதி ஆனி மாதம் தொடங்கி கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வரை வக்ரம் தொடர்கிறது. 13/7/2025 அன்று தொடங்கி அன்று காலை 9:28 மணிக்கு தொடங்குகிற இந்த வக்ரமானது 4 மாதம் வரை நீடிக்கும். இந்த வக்ரத்தில் மேசராசிக்காரவங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். சனி பார்த்தாலும் வக்ரம் பெற்று பார்க்கையில் அவருடைய தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், அப்போ கவலை இல்லாமல் போகும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு. அதே மாதிரி ஆறாம் இடத்தை பார்க்கிறார். கடன் தீரக்கூடிய, கடன் வாங்கின கடனை திருப்பி அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். இப்போ எதிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் வக்ரம் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய வாய்ப்புகளோடு ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களது 9ஆம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தந்தையின் உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகளோடு மேசராசிக்காரங்களுக்கு நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லலாம். தந்தையின் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கின்ற வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கும். அதனால தந்தையின் சொத்து கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டுங்களுக்கு அந்த சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், குழந்தை விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், குழந்தை இல்லைன்னு எதிர்பார்த்து காத்திருந்தவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், குழந்தைக்காக ஆசைப்பட்டு செலவு பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வந்திருக்கு. அதே போல் உங்களது ராசிநாதன் 6ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். அப்போ சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எதிலும் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதனால பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்படக்கூடிய வாய்ப்புகள், அவசரப்பட்டு எதையாவது ஒன்று செஞ்சுட்டோம் அப்படிங்கிறது மாதிரியான சிக்கல்கள் நீடிக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பணம் சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வண்டி வாகனங்கள் வச்சுருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய நல்ல அமைப்போடு இந்த மாதம் உங்களுக்கு துவங்கியிருக்கு. குரு மூன்றில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு. முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கும். அதே போல் மூன்றாம் இடத்தில் குரு இருப்பதால் எதிரியை வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒரு பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்களில் ஒரு முன்னேற்றங்கள், சொத்து சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் படிப்படியாக நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு, பிரிஞ்சிருக்கிறவங்க இணையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கு. வண்டி வாகனங்களுக்கு செலவு பண்ணக்கூடிய மாதமாகவும், மனைவிக்கு செலவு பண்ணக்கூடிய மாதமாகவும், பிரிந்தவர்கள் கணவன் மனைவி இணையக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு வரக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு செலவு பண்ணக்கூடிய கல்வி செலவுகள் கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளோடு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதே போல் சூரியன் உங்களது நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது தாய் சார்ந்த விஷயங்களில் தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் அக்கறைகள் காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. தாயாரின் உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கல்வி செலவுகளும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பெண் கிடைக்கலன்னு எதிர்பார்த்தவங்களுக்கு பெண் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ரெண்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால பெண் எளிதில் கிடைக்கக்கூடிய, எதிர்பாராத விதமாக எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனால் அங்கேயே சொந்தக்கார பொண்ணு இருந்துச்சு, அதை பார்த்தோம் பேசணும் அப்படிங்கிறது மாதிரியான வாய்ப்புகளோடு இந்த மாதம் சொந்த பெண் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. 11இல் ராகு இருக்கார். ராகுவை குரு பார்க்கிறார். அப்போ பிரம்மாண்டம் தான் எப்பவுமே அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ பணம் காசு சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், பணத்தை பற்றி கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நல்ல சிந்தனைகள், புதிய முயற்சிகள் தோன்றக்கூடிய, முயற்சிகளினால் வெற்றி பெறக்கூடிய ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளோடு ஷேர் மார்க்கெட் போன்றவைகளில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதமாகவும் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. சனி வக்ரம் மேசராசியை பெருசாக பாதிக்காது அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நல்ல அமைப்போடு நல்லாவே இருக்கும். வாழ்த்துக்கள்.